மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். குருத்துவ வாழ்வில் இருபது ஆண்டுகளை நிறைவு செய்த அருட்பணியாளர்களோடு ஒரு இனிய கலந்துரையாடல் என் பின்னே வா. இங்க வந்திருக்கக்கூடிய பதினைந்து குருமார்கள் இருபது ஆண்டு காலம் ஒன்றாக படித்த அவங்களுடைய ஒரே வகுப்பு மாணவர்களாக இருந்து இன்னைக்கு இருபது ஆண்டு காலத்தை நிறைவு செய்திருக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அதை விட முக்கியமா இந்த கலந்துரையாடலில் உங்களுடைய அனுபவங்கள் எங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது இனிய கலந்துரையாடல்ன்றத விட கலகலப்பு கலந்துரையாடலாம் நம்ம வந்து மாற்ற போகிறோம். வந்திருக்கிற குருமார்களை நம்ம அறிமுகம் செய்ய சொல்வோம்.
சிவகங்கை மறை மாவட்டத்தினுடைய சாலிகிராம பங்கினுடைய அருள்பணியாளர் சகாய சேவியராஜ்.
ஃபாதர் ராஜேஷ், பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தை சார்ந்தவன். தற்பொழுது திருச்சி புனித பவுல் குருத்துவ கல்லூரியில் ப்ராப்பர்ட்டி இன்சார்ஜ் என்கிற பொறுப்பில் பணி செய்து கொண்டிருக்கிறேன்.
ப்ராப்பர்ட்டி இன்சார்ஜ்னா என்னங்க ஃபாதர்?
அந்த குருத்துவ கல்லூரிக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களினுடைய பராமரிப்பாளர்.
ஓகே, நிறைய இருக்குதுங்களா?
ஏறக்குறைய இருக்குது.
பணி மார்ட்டின் ஜோசப், மதுரை உயர்மறை மாவட்டம். தற்போது சமயநல்லூர் புனித சூசையப்பர் பங்கினுடைய பங்கு பணியாளராக பணியாற்றுகிறேன்.
ஜெயபாலன், பாளையங்கோட்டை மறை மாவட்டம், மேலே இலந்தைகுளம் பங்கினுடைய பங்கு தந்தையாக பணியாற்றி வருகிறேன்.
ஃபாதர் ஆண்டனி வாழக்கூட்டத்தில் வின்சென்ட் சபையை சேர்ந்தவன். தற்பொழுது பெங்களூரில் உள்ள பள்ளியினுடைய பொறுப்பாளராக இருக்கிறேன்.
ஃபாதர் லூர்து வில்சன், தூத்துக்குடி மறை மாவட்டம், மணப்பாடு தூய யாகப்பர் ஆலய பங்கு தந்தையாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
பணி டன்ஸ்டன், கோட்டாறு மறை மாவட்டம், கடலோர அமைதி மற்றும் வளர்ச்சி இயக்குநராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
ரொம்ப முக்கியமான இடத்துல இருந்தெல்லாம் ஆட்கள் வந்திருக்கிறாங்க, பேசுவோம் நிறைய.
ஃபாதர் ஆண்டனி டக்ளஸ், தூத்துக்குடி மறை மாவட்டம், திசையன்விளை உலக ரட்சகர் திருத்தலத்தின் திருத்தல அதிபராக இருக்கிறேன்.
ஃபாதர் வின்சென்ட், கார்மல் சபையை சார்ந்தவன், மணலிக்கரை பங்கு தளத்தில் பணி செய்கின்றேன்.
ஃபாதர் ஜெயகர், தூத்துக்குடி மறை மாவட்டம், மணப்பாடு தூயாவி ஆலய பங்கில் பங்கு தந்தையாக பணியாற்றுகிறேன்.
ஃபாதர் அர்னால்டு மகேஷ், நான் ஒரு சலேசிய குருவானவர். தற்சமயம் பெங்களூரில் உள்ள புனித பேதுரு பாப்பரை குருத்துவ கல்லூரியில் மெய்யியல் துறை தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
அருள் பணியாளர் ரமேஷ் ஆண்டனி, வேலூர் மறைமாவட்டத்தை சார்ந்தவர். தற்போது தூய பவுல் இறையியல் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
ஃபாதர் டிக்சன், தூத்துக்குடி மறை மாவட்டம். தற்போது பெங்களூரு புனித பேதுரு குருத்துவ கல்லூரியிலே முதுகலை பட்டம் திருச்சபை சட்டவியலிலே பயின்று கொண்டிருக்கிறேன்.
ஃபாதர் பெர்னடின் செல்வதுரை, மரீன் ஊழியர் சபை சார்ந்தவன். தற்பொழுது சிவகங்கை மறைமாவட்டத்திலுள்ள முப்பையூர் என்ற பங்கிலே பணியாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன், பங்கு தந்தையாக.
அருட்பணியாளர் வீமாஜோ அடைக்கலராஜ், மாதா தொலைக்காட்சியில் பணியாற்றிட்டு இருக்கிறேன்.
அங்கே சுற்றி இங்கே சுற்றி நாங்கள் மாதா தொலைக்காட்சிக்கே வந்துட்டோம். இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளராகவும் இருக்கிறவர் இந்த குழுவில் படித்து வளர்ந்து இன்னைக்கு இருபது ஆண்டு காலம் நிறைவு செய்திருக்காரு. Welcome to you all. மகிழ்ச்சி உங்களை எல்லாம் இன்னைக்கு வந்து சந்திக்கிறோம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயத்த வந்து நீங்கள் சொல்லும்போது ரெண்டு பேர் சொன்ன ஊர் எனக்கு ஒரு அலாரம் அடித்து விட்டது. மணப்பாட்டிலேருந்து வந்திருக்கீங்க தூத்துக்குடி, எங்கள் மாமனார் ஊர். வீட்டில் தொலைக்காட்சியை வந்து முக்கியமாக வந்து நீங்கள் ஆரம்பித்து முடிக்கிற வரைக்கும் எத்தனை வாட்டி எது ரிப்பீட் வந்திருக்கு எல்லாமே கரெக்டாக சொல்கிறவர் அவர் தான். அதனால் கண்டிப்பாக எங்கள் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க பார்த்தீங்களா அப்படின்னு என்னை கேட்பார். மகிழ்ச்சி தந்தையர்களே உங்களை எல்லாம் சந்திச்சதுல. இப்போ இன்னைக்கு வந்து சுவாரஸ்யமாக இந்த கலந்துரையாடல் இருக்க போகுது. உங்களுடைய அனுபவங்களெல்லாம் சொல்ல போகிறீங்க, சரிங்களா? இந்த இருபது ஆண்டு காலகட்டத்தில் நீங்கள் அருட்பணியில் ஈடுபட்டீங்க. கடவுளுடைய எண்ணத்தை நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்களா?
வெறுமனே திருப்பலி மா மட்டும் நிறைவேற்றுகிற குருவாக அல்லாமல் அதையும் தாண்டி சமூக பணி, எத்தனையோ ஏழை எளிய மக்கள் கஷ்டப்படுறாங்க படிக்கிறதுக்கும் திருமணத்திற்கும் உணவுக்கும்.
ம்
அப்படிப்பட்ட நிறைய குடும்பம் இருக்கிறாங்க. அவங்க நம்பி வரக்கூடிய ஒரே இடம் வந்து நம்ம ஃபாதர் தான். அது எந்த மதமாக இருந்தாலும் அவங்கள கண்டுகொண்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுறது, அவங்க உதவி செய்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் பார்க்குறேன்.
மகிழ்ச்சி. அது அது நீங்கள் சொல்கிறது போல் உண்மையாக அது ரொம்ப நான் வந்து பார்த்துருக்கிறேன். சில பகுதியில் அங்கே கத்தோலிக்கர்கள் கிறிஸ்துவர்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் மதத்தை கடந்த அந்த பகுதியில் அருட்பணியாளர்னால் அவங்க வந்து அந்த சமூகத்தில் ஒரு முக்கியமான ஒரு தலைவர் மாதிரி சந்திப்பாங்க மக்கள். ஏதாவது பிரச்சனைனா அவர்களை தேடி வருவாங்க. அந்த தேடி வருவதற்கு நம்ம ஒரு இடத்தை உருவாக்குறதோ அந்த வாசலை திறந்து வைத்திருக்கிறோன்ற எண்ணமே மிகப்பெரிய விஷயம். சரியா சொன்னீங்க. சொல்லுங்க.
கடந்த இருபது ஆண்டுகளில் பார்க்கிற பொழுது ஆன்மீக பணி ஒரு புறம், கல்வி பணி ஒரு புறம், இன்னொரு புறத்தில் இந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அதற்கான பணி, இந்த மூன்று பணிகளை செய்வதற்கான வாய்ப்புகளை கடவுள் கொடுத்திருந்தார். அதில் கடவுளின் திருவுளம் நிச்சயமாக வழிநடத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நான் ரொம்ப அதிகமாக உணர்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், பல நேரங்களில் நமக்கென்று ஒரு திட்டம் இருக்கும், நாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிற ஒன்று இருக்கும். ஆனால் கடவுள் நமக்கு எது சரியாக வரும் அப்படின்னு நினச்சி அதை கொடுக்குறாரோ அந்த பணியை செய்கிற பொழுது அதில் இன்னும் மனநிறைவு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் உணர்கிறேன்.
கடந்த இருபது ஆண்டுகளில் இந்த ஆன்மீக பணியில் நான் விரும்பிய வழியில் என்னை ஆண்டவர் பயணி பய பயணித்து நடத்தி சென்றார் என்பதை விட அவர் விரும்பிய வழியில் என்னை நடத்தியிருக்கிறார் அப்படின்னு தான் நான் உணர்ந்து பார்க்குறேன். எனக்கு தொடக்க காலத்தில் ஒரு பங்கு பணியாளர் ஆகணும், மேய்ப்பு பணியில் என்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆவல்.
ம்
ஆனால் எனக்கு என்னுடைய மறை மாநிலத்தில் கொடுத்த பணியானது பயிற்சியாளராக இருக்க வேண்டும் என்பது. அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அதன் வழியாக நான் நிறைய தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது. பிறகுதான் தற்பொழுதுதான் நான் பங்கு பணியாளராக பணியாளராக அமர்த்தப்பட்டிருக்கிறேன். அந்த கடந்த கால பயிற்சிகள் இப்பொழுது எனக்கு இப்பொழுது இருக்கிற அந்த பணிக்கு மிக உறுதுணையாக இருப்பதை நான் பார்க்கிறேன். அது கடவுள் என்னை வழிநடத்துகிறார் அவருடைய பாதையிலே அப்படின்னு தான் நான் உணர்ந்து பார்க்குறேன்.
ரொம்ப அருமையா. ஒருவேளை நீங்கள் வந்து வேற ஒரு பணிக்கு போகிறீங்க, உங்களை பயிற்சியாளராக அனுப்புனாங்களா இல்லை பயிற்சி எடுத்துக்கங்கன்னு அனுப்புனாங்களா தெரியல, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திருப்பி செயலுக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது.
இருக்கலாம்.
மகிழ்ச்சி.
என்னுடைய இருபது ஆண்டு கால குருத்துவ பணியில் ஒரு பதினோரு ஆண்டு காலம் எதிர்கால குருக்களை உருவாக்குகின்ற பணியில் இருந்திருக்கிறேன். ஒரு ஆறு வருடம் மேல் படிப்பு, மூன்று வருடம் பங்கு களப்பணியாற்றியிருக்கிறேன். இதில் பல சமயங்களில் கடவுளுடைய விருப்பம் தெள்ள தெளிவாக இருந்திருக்கிறது. ஆனால் என்னுடைய வாழ்விலும் சில சமயங்களில் எது கடவுளுடைய விருப்பம் என்பதை தெரிந்து கொள்வதற்கும் தேர்வு செய்வதற்கும் சவாலாகவும் இருந்திருக்கிறது. அந்த சமயங்களில் ஜெபம், மூத்தவர்களின் அறிவுரை, கூட உடன் பணி செய்பவர்களின் ஆலோசனை, ஒத்துழைப்பதன் மூலமாக கடவுளுடைய விருப்பங்களை தெரிந்து கொள்வதற்கு அது எளிதாக இருந்தது.
ஓகே.
இறைவனை போதிப்பதும் காண்பதும் சற்று வித்தியாசமான அனுபவம். போதிப்பது எளிதாக இருந்தது, காண்பது கடினமாக இருந்தது. அந்த காண்பது என்பதை மானிடர்களை பார்ப்பதும் இயற்கையை பார்ப்பதும் தான் இறைவனை கண்டுகளிக்க முடியும் என்பதை அனுபவமாக பெற்றிருக்கிறேன்.
கவித்துவமாக எழுதியிருக்கிறார், ஒரு விஷயங்கள் அப்படியே எடுத்து சொல்லியிருக்காரு. இப்போ நிறைய அனுபவங்களை சொல்லிகிட்டே இருந்தீங்க. இப்போ குருவாகணும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம், அது முதல்ல ஒரு தோண்டுதல் தோணுதல் இருந்திருக்கும். அது நிறைவேறி இருக்கா? அந்த எண்ணம் தோன்றிய அந்த எண்ணம் அது நிறைவேற்றமாக அமைந்திருக்கா? அதில் ஒரு கனவு இருந்திருக்கும், அதில் ஒரு ஒரு பார்வை இருந்திருக்கும்.
நான் குருவாகி இதை செய்யணும், இதனால தான் நான் குருவாகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
என்னுடைய தொடக்க காலத்தில் குழந்தை பருவத்தில் இருக்கிறப்ப எல்லா சூழ்நிலைகளிலும் நான் நினச்சி பார்க்குறது எங்களுடைய பாட்டி.
ம்
பைபிளில் லோயிஸ் அப்படிங்கிற ஒரு பாட்டியை பற்றி நம்ம வாசிக்கிறோம், திமோத்தேயுவினுடைய பாட்டி.
ம்
அப்போ அந்த திமோத்தேயுவுக்கு எப்படி இந்த கடவுளினுடைய அழைத்தல் அப்படி கிடைச்சது அப்படிங்கிறது விவிலியத்தில் வாசிக்கிறோம். நான் எப்பமெல்லாம் என்னுடைய அழைத்தல் வாழ்க்கையை பற்றி நினைக்கிறேனோ, கடவுளினுடைய நேரடி அழைப்பு அப்படிங்கிற மாதிரி நான் உணராமல் என்னை உருவாக்கியது இந்த சூழலுக்கு அல்லது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு என்ன தயாரித்தது என்னுடைய பாட்டி. அப்போது நான் முதல் முதல்ல உணர்ந்தது கடவுளினுடைய அனுபவமாக இந்த அழைத்தல் வாழ்க்கைக்குள்ள நான் நுழையணும்னு நினச்சதற்கு எனக்கு ஒரு உருவாக்கம் கொடுத்தது என்னுடைய குடும்ப சூழ்நிலைகள். அப்போது நான் கடவுளை தரிசனம் செய்வதோ அல்லது அந்த வாழ்க்கைக்கு என்னை உட்படுத்தியதோ மற்ற எல்லா கருவிகளை விட, இயற்கையை விட அல்லது ஆன்மீகம் சார்ந்த மற்ற காரியங்களை விட முக்கியமாக என்னுடைய பாட்டி கொடுத்த அனுபவம் அவரிடமிருந்த இறை அனுபவம். அப்போ அவர் ஆலயத்திற்கு செல்வது, குருக்களோடு அவர் பணியாற்றியது, அருட்சகோதரிகளோடு பணியாற்றியது, சமூகத்திலே சில கடைநிலையில் இருந்த மனிதர்களுக்கு அவர் உதவி செய்தது, அதிலிருந்து நான் பெற்றுக்கொண்ட அனுபவத்தின் வாயிலாக இந்த வாழ்க்கைக்கு என்னை தகவமைத்து கொண்டேன். இப்போ வரைக்கும் அதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி உணர்ந்தேன். நான் என்ன எதிர்பார்த்தனோ அதனை விட அளவுக்கு அதிகமாகவே கடவுள் என்னை வழி நடத்துகிறார். இந்த அழைத்தலில் மகிழ்ச்சியாக நான் இருக்கிற மாதிரி உணர்றேன்.
ரொம்ப அருமையா, அதாவது எனக்கு வழிகாட்டியாவே என்னுடைய பாட்டி இருந்திருக்காங்க. முன்னுதாரணமாக எங்கள் வீட்டில் அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து அது அவங்க இன்ஸ்பயரிங்காக இருந்தாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இது மாதிரி வேற ஏதாவது உங்களுடைய எண்ணங்கள்?
எனக்கும் அந்த அனுபவம் உண்டு. சிறு குழந்தையிலேயே பயிற்சிக்காக அனுப்பப்பட்டவன் அல்ல நான். சொன்ன மாதிரி என்னுடைய அப்பா அப்பாவுடைய அம்மா, நான் சாப்பிட்றதும் தூங்குறதும் கோயிலுக்கு போகிறதும் அவங்க கூட தான்.
ம்.
எனக்கு மிகப்பெரிய வழிகாட்டி. அறியாமலே அந்த பயிற்சியில் நான் ஈடுபட்டேன். அதிகாலையில் நாலரை மணிக்கு சரணடிக்கும் கோயிலுக்கு போவாங்க மார்னிங். அப்போ கூடவே போகிறது. ஏன்னா அவங்க கூடவே நம்ம இரவுல தங்குறதுனால அவங்க கூடவே போகிறது. ப பகலில் ஓகே, இரவுல மா மாலை வேளையும் அதே மாதிரி கோயிலுக்கு போகிறது, அவங்க கூட போகிறது. இப்படி அந்த பழக்கம் வந்து வழக்கமாக மாறிடுச்சு. அந்த விளைவு அது ஒரு பெரிய உந்துதல் சக்தி. அப்போ அந்த வழியிலே போகிறதுக்கு அது என்னை அறியாமலே அது ஒரு ஊக்கமாக இருந்தது ஒன்று. இரண்டாவது, என்னுடைய அம்மாவுடைய தங்கை அருட்சகோதரி அந்தோனியம்மாள் அவர்கள், அவங்களும் அப்படித்தான். அந்த வழி ஞான வழிகாட்டல், ஞான ஊட்டல் இல்லையா, அது அங்கேருந்து வந்தது. அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. அதே போல் மூன்றாவது என்னுடைய பங்கு பணியாளர் இன்றைய இன்றைய மறைமாவட்டத்தினுடைய அருட்பணியாளர் அருட்தந்தை சந்தியாக அவர்கள். இவங்கெல்லாம் மிகப்பெரிய வழிகாட்டிகள். அப்போ நாம் நானாக வளரலை, சுற்றி சுற்றி எங்கே போனாலும் அந்த ஒவ்வொரு பருவத்திலும் இந்த வழிகாட்டல் இருந்தது. அது மிகப்பெரிய சக்தியாக இருந்தனால தான் இன்றைக்கி இந்த நிலையை நான் அடைந்திருக்கிறேன். அதான் நான் சொல்ல சொல்ல முடியும். நானாக இல்லை, நான் நிற்கிறேன்னா நான் மட்டும் காரணம் இல்லை என்பதில் ஒரு மிகப்பெரிய தாக்கம் உண்டு, அவருடைய தாக்கம் உண்டு, மற்றொரு உண்டு, அதில் அது மறுக்க முடியாத ஒன்று. இரண்டாவது, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏன்னா நான் எனக்கு சொல்லப்பட்டதும் அல்லது நான் நினைத்ததும் நடந்திருக்கிறது. அருட்பணியாக மாறிட்டேன்.
ஆனால் ஒன்று என்னென்னா, இன்னும் நான் அந்த உச்சத்தை அடையவில்லை. அது நான் சொல்லித்தான் ஆகணும். தனிப்பட்ட முறையில் எப்படி தான் சார், நான் ஃபிசிக்கலாக அது ஆயாச்சு, ஒரு பட்டம் கொடு கிடைத்தது, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு பணி அனுபவமே ஒவ்வொரு நாள் வளர்ச்சி காரணமாக இருக்குது. ஒவ்வொரு நாள் வித்தியாசமாக தான் இருக்கிறது. நம்ம சந்திக்கிற மக்கள், சந்திக்கிற பிரச்சனைகளை பொறுத்து, நம்ம கொடுக்குற தீர்வுகளை பொறுத்து, நம்மளுடைய தனிப்பட்ட அனுபவம், ஜெப அனுபவமாக இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனை உருவாக்குற அனுபவத்தை கொடுக்கறதுனால நான் நினைக்கிறேன், நான் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். அந்த ஒரு முழுமை நோக்கி போகிற ஒரு பயணமாக தான் நான் இந்த குருத்து வாழ்க்கையை பார்க்குறேன்.
என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறையா நினச்சி பார்த்துருக்கிறேன், ஆசைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அது படி போணுச்சா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து ஒரு துறவற சபையில் தான் குருவாகணும் அப்படின்னு சொல்லிலாம் முதல்ல என்னுடைய நண்பன் வழியாக ஆசைப்பட்டேன். ஆனால் மறை மாவட்டத்தில் தான் எனக்கு அழைப்பு கிடச்சிச்சு. அதுலேருந்து ஆரம்பிக்கும் பொழுது படித்து முடித்த பிறகும் நான் ஒரு பங்கு பணியாளராக தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். நான் ஒரு வேளை நல்லா படிக்க வைப்பாங்க அப்படிலாம் யோசிக்கல. நான் ஒன்றும் பெரிய பிரைட் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. அப்படின்னும் பொழுது நான் ஒன்றும் இப்படி தான் போகும் லைஃப்லாம் திட்டமிட்டதே கிடையாது. ஆனால் என்னன்னு தெரில, பங்கில் நல்லா பங்கு பணி செஞ்சு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கும்போது அங்கே ஒரு ட்விஸ்ட்டு, எதிர்பாராமல் படிக்க அனுப்ப பிஷப்பு தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாரு. ஸோ அதை முடிச்சுட்டு வந்தோடனே அங்கே கம்யூனிகேஷன் சென்டரில் வேலை செய்ய பணி செய்ய ஒரு வாய்ப்பு கிடச்சி. ஸோ அது முடிச்சோன்னா நமக்கு அடுத்து மறை மாவட்டத்தை திருப்பி போவோம் அப்படின்னு பார்த்தா இங்கே எனக்கு வாய்ப்பு கிடச்சி. ஆனால் இதெல்லாம் வரும் வரும் வரும்னு நான் எதுவும் திட்டமிடவும் இல்லை, அதற்காக எந்த முயற்சியும் செஞ்சது கிடையாது. ஆனால் அதுவாக தான் எல்லாமே நடந்துச்சு. அப்போ என்னுடைய புரிதல் என்னென்னா, அதுக்குரிய சூழலும் அமைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அதெல்லாம் கடவுளே ஏற்படுத்தி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்தேன். அப்போது பார்க்கும் பொழுது நம்ம எந்த இடத்துக்கு ஒரு அவருடைய பணி எப்போ தேவைப்படுதோ அப்போ அவர் அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு நம்மளை. அவருடைய வேலை எப்போ முடியுதோ நீ கிளம்பு இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லுவார் தான் என்னுடைய ஆழமான நம்பிக்கை. ரெண்டாவது வந்து இந்த மாதா டிவிக்காக என்னுடைய பெயர் வந்து ரெண்டு தடவை சாந்தம் கம்யூனிகேஷன் சென்டர் இதுக்காக பரிந்துரை செய்யப்படும் பொழுது என்னுடைய மறைந்த ஆயரே வந்து ரெண்டு தடவை ரிஜெக்ட் பண்ணுறார், வேணாம் let him work in the diocese அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இங்கேருந்து சொல்கிறாங்க, இது மாதிரி கேட்டோம் இல்லை அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, அதை பற்றி இல்லை நான் பாட்டு செய்கிறேன் அப்படின்னு. ஆனால் அதுக்கான ஒரு வழியை கடவுளே ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சு வேலை செய்யும்போது இது உண்மையிலேயே அவர் நினச்சார்னா he will do anything. அப்போ அந்த சமயத்தில் உண்மையிலேயே நான் வந்து அவர் நம்மளை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு பெருமையாக இருந்துச்சு. நன்றி சொல்கிறேன்.
இருபது ஆண்டுகள் குருத்துவ பணிக்கு பிறகு என்னுடைய அழைப்பை திரும்பி பார்க்கின்றேன். ஒரு சிறிய கிராமம், தும்பூர் என்ற கிராமம், வேலூர் மறை மாவட்டத்தில். எப்போது குருக்கள் வருவார்கள். அந்த குருவை பார்த்து ஒரு குருவாக ஆக வேண்டும் என்ற ஆசை. அதை வளர்த்தெடுத்தது தந்தை டிக்சன் சொன்ன போல் என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மா. முத்தம் கிராமம் என்றாலே வாரத்துக்கு ஒரு முறை தான் திருப்பலி. அதுவும் வயலில் வேலை செய்துவிட்டு என்னுடைய அம்மாவும் பாட்டியும் என் அப்பாவும் தவறாமல் ஆலயத்தில் செல்வார்கள். அது முதல் ஒரு காரணமாக இருந்தது. அப்போது என் பாட்டி சொல்வார்கள், நீ இந்த சாமியாரை போல் ஒரு குருவாக இருக்கணும், பூச வைக்கணும். அது ஒரு இன்ஸ்பிரேஷன். ரெண்டாவது, என்னுடைய போர்டிங் சேத்துப்பட்டு லூர்து மாதா திருத்தலம், அந்த இடத்துல ஃபாதர் மரி ஜோசப் ஒத்துப்பா இருந்தார். எல்லா நாளும் கிராமத்து சென்று திருப்பலி ஆற்றுவார். அப்போது போர்டிங்கிற பிள்ளைங்க பாட்டு பாட போனோம். அந்த குருவானவர் உண்மையிலே ஒரு மிஷினரி. அவரை பார்த்து நான் கற்றுக்கிட்டது இதுபோல் ஒரு மிஷினரி ஃபாதராக மாறணும் அப்படின்ற ஒரு ஆசை. அதுவும் குறிப்பாக ஏழை பிள்ளைகளுக்கு கல்வி உதவி செய்வது, அவர்களுக்கு வேண்டிய ஆன்மீக காரியங்கள் செய்வது அப்படின்ற ஃபாதர் மரி ஜோசப் கற்றுக்கிட்டேன். எப்பவுமே அந்த லூர்து மாதா அந்த சுரூபத்தை பார்த்து நான் வேண்டிக்கிறது, இந்த குருக்களை போல் நான் குருவாக மாறணும் அப்படின்ட்டு. பிறகு வளர்ச்சி அடைந்த பிறகு என்னுடைய செமினரில் ஒரு சில அருள் தந்தையர்கள், வழிகாட்டிகள் எல்லோருமே ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வு, அவளை போல் பணியாற்றுன்ற ஆசை இருந்தது. அது தொடர்ந்து எனக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். கடவுளும் என்னுடைய குருத்துவ வாழ்வில் குறிப்பாக குருவா குருவாக மாற ஆசைப்படுகின்ற இந்த பிள்ளைகளுக்கு துணையாக இருக்கணும். எந்த விதத்திலும் ஒரு அழைப்பு வீணாக போயிடக்கூடாது, எந்த ஒரு காரணத்துக்கு பிரச்சனைக்காக. எனவே அந்த பிரச்சனை என்னவென்று கண்டறிந்து ஒரு அழைப்பை பாதுகாக்க வேண்டும், அதை கடவுள் பாதை செலுத்த வேண்டுமே தான் என்னுடைய ஆசை. காரணம், என்னுடைய குருத்துவம் என்பது இன்னொரு குருத்தில் வந்தது. எனவே இன்னொரு அழைப்பு என்பது வீணாக போயிடக்கூடாது. அதை புரிய வைப்பதும் அதை வழிநடத்துவதும் எனக்கு கிடைச்சது, அதையே குரு மாணவருக்காக கொடுக்க வேண்டும் என்ற ஆசை. அந்த ஒரு பாக்கியமும் எனக்கு இந்த ஆண்டுகளில் குருத்துவ கல்லூரியில் எனக்கு கிடைத்தது. ரொம்ப சந்தோஷம்.
நாம் ஒன்று நினச்சி வந்திருப்போம், ஒரு நோக்கத்தை நினச்சி வந்திருப்போம், ஒரு செயலை செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோடு வந்திருப்போம். குருமார் ஆகிறது அப்படிங்கிறது மட்டுமே ஒரு செயல் இல்லைல்ல, ஒரு மருத்துவர் ஆகிறது மட்டுமே செயல் இல்லை. அவங்களுக்கு ஏதோ ஒன்று தோணும். இப்போ இராணுவத்துக்கு போகிறாங்கன்னா இராணுவத்துக்கு போகிறது மட்டும் செயல் இல்லை, நான் போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணும், அந்த மாதிரி ஒரு செயலில் ஒரு உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு ஒரு லட்சியம் இருந்திருக்கும். நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா ஏதோ ஒன்று. அந்த நினச்சது செயல்படுத்த முடிஞ்சுதா? அந்த வாய்ப்பு உங்களுக்கு இறைப்பணியாக உங்களுக்கு அமைஞ்சுதா, கிடைச்சுதா?
கண்டிப்பாக நான் ஃபாதர் ஆனதும் என்னுடைய விருப்பத்தினால் அல்ல.
ம்.
வீட்டில் போக வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. ஒன் இயர் கஷ்டப்பட்டு தான் பவுலடியார் போல் நான் குருமடத்தில் நுழைந்தேன்.
ம். ம்.
பத்து ஆண்டுகள் பயிற்சியிலையும் எனக்கு பெரிய இலக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இந்த மாதிரி இல்லை. ஃபாதர் ஆயிரணும், ஃபாதர் ஆயிரணும் இப்படி தான் சொல்லி அந்த ஃபாதர் ஆகுறது ப சொன்ன பத்து ஆண்டு பயிற்சியில் எனக்குள்ளாகவே என்னென்ன பணி செய்யணும், மேற்படி படிக்கக்கூடாது, மக்களுக்கு தான் பாடுபடணும், இப்படி சில சவால் வச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுடைய நண்பர்கள் தெரியும், நான் எந்த டிகிரியும் படிக்க மாட்டேன், இனிமேல் புத்தகத்தையே தொட மாட்டேன்னு சொல்லி தான் வெளியே வந்தேன்.
ம். ம். ம்.
மோஸ்ட்லி அதை இன்னும் ஃபாலோ பண்ணுறேன்.
ம்.
ஒன்று ரெண்டு டிகிரி கரஸில் ரகசியம்
இல்லை, சில பேர் எனக்கு நான் படிக்க மாட்டேன்னு சொல்லி குருமாராக போனதும் உண்டு சில பேர்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அப்படிலாம் இல்லை. ஆ.
ஃபாதர் ஆனதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு டிகிரி கரஸில் நண்பர்களுக்காக படிச்சுட்டேன்.
ஓகே.
முழுக்க முழுக்க நான் பத்து ஆண்டுகள் மனசில் என்ன இருந்துச்சோ அதை இப்போ இந்த பங்கு தளத்தில் இருபது ஆண்டுகள் செய்திருக்கிறேன்.
ம்.
முழுக்க முழுக்க மக்களோடு மக்களாக.
ம்.
ஆமாம், நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க.
ம்.
ஏழை எளிய மக்களுக்கு முழுக்க முழுக்க ஃபுல்லாக அதை செய்ய முடியுது என்னால்.
ம்.
அதனால் நான் லட்சியம் இல்லாமல் உள்ளே வந்தேன். பத்து ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக லட்சியம் எனக்கு உள்ளே வந்து இப்பொழுது இருபது ஆண்டுகள் எனக்கு உந்தி தள்ளிகிட்டே இருக்குது. என்ன எத்தனை எத்தனை ஆண்டுகள்னாலும் நான் அந்த இலக்குலேருந்து மாற மாட்டேன்.
ஓகே. அது அவருக்கு என்ன ஒரு பயம் வந்திருக்குன்னா, ஒருவேளை நம்ம ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா படிச்சிட்டோம்னா துறையை மாற்றி அங்கே போயிருங்க, இங்கே இன்சார்ஜ் ஆக்கிருங்கன்னு போயிடுவாங்கன்ற ஒரு பயமா.
அப்படி இல்லை, ரொம்ப ப ரொம்ப படிச்சுட்டு ரொம்ப அந்த பந்தாலாம் வேண்டாம், எனக்கு ஃபாதர் ஆகிட்டேன், இந்த தளம் எனக்கு போதுமானது, படி போதுமானது, முழுக்க முழுக்க மக்கள் பணி தான் அதான் நினச்சேன்.
ஆ. ம்.
அதான் நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன்.
ம்.
அதுக்காக அடுத்தவங்களோட பொறாமப்படுறதுக்கு இல்லை. சில நேரத்தில் இருக்கும், நல்லா படிச்சிருந்தா வேறு துறை போயிருந்துக்கலாம்னு நினைப்பேன்.
ம்.
ஆனால் எப்பொழுதான் நினைக்கிறேனோ, எப்பொழுதான் ஃபாரின் மினிஸ்ட்ரி போக நினைக்கிறேனோ, ரெண்டு மூணு சாய்ஸ் எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் கடவுள் கொடுத்துட்றாரு, பயங்கர சிக்னஸ் ஆயிடுவேன். தென் அது அந்த அந்த பிளானே இப்போ எனக்கு கிடையாது. முழுக்க முழுக்க மக்கள் பணி தான்.
நான் வந்து வின்சென்ஷன் சபையை சார்ந்த குரு. அந்த சபையில் நான் போகிறதுக்கு காரணம் அந்த இறைப்பணி, அதை இறை வார்த்தை பணி, நற்செய்தி பணி, அதனுடைய ஆர்வத்தில் தான் நான் அந்த சபையில் போனேன். ஆக்சுவலாக அது அது அதனுடைய எய்மில் தான் நான் குருத்து குருவாகவும் மாறினேன். ஆனால் என்னை பாதித்த ஒரு களப்பணியில் இந்த குழந்தைகளோட போர்டிங்கில் களப்பணி செய்திருந்தேன். அவங்களுடைய இந்த ஆர்ஃபன்ஸ், செமி ஆர்ஃபன்ஸ், அது மாதிரி குழந்தைகள் படிக்கிற அந்த களப்பணி செய்யும் பொழுது என்னை ரொம்ப அதிகமாக தாக்கம் ஏற்படுத்துது. அப்போ அந்த குழந்தைகளுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் என் கூட இருந்தது. இருந்தாலும் என்னுடைய மெயின் எய்மு வந்து நற்செய்தி பணி செய்யணும் அப்படின்றதுக்காக நான் குருவாகினேன். ஆனால் கடவுளுடைய திட்டம், அவர் என்ன குரு ஆன உடனே அடுத்த ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளேயே அதிகாரிகள் சொன்னாங்க, நீங்கள் போய் பிஎட் படிச்சுட்டு ஸ்கூலை பாருங்கள் அப்படின்னாங்க. அதோடு சேர்ந்து இந்த இல்லமும் இருக்குது. அப்போது கடவுள் நம்ம நினைக்கிறது ஒன்று, ஆனால் கடவுள் நம்மை அழைத்து செல்கிற ஒரு பாதை இருக்குது. அதில் வந்து இன்னி வரைக்கும் ஒரு ஓரளவுக்கு நான் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சனால தான் திரும்பவும் அதே பணிகள் இல்லை, நான் அமர்த்தப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் நற்செய்தி பணிக்கு ஒரு வாய்ப்புகளும் கிடைத்திருந்தது.
பெரும்பாலும் நம்ம குழந்தைகளாக இருக்கிற பொழுது அந்த ஒரு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பொழுது தான் இந்த ஒரு ஆசை வரும், குருவானவராக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே போல் தான் நமக்கும் ஆசை வருது. அது எப்படி வருது அப்படின்னு சொன்னால், பல குருவானவர்கள் நம்ம ஊரில் வந்து திருப்பலி நிறைவேற்றுகிற பொழுது அதில் ஈர்க்கப்பட்டு நாமளும் இப்படி திருப்பலி நிறைவேற்றணும்.
ஓகே
அதுதான் அந்த ஒரு ஃபஸ்ட் எய்ம் வந்து அதுதான். இப்படி திருப்பலி பீடத்துக்கு முன்னால் நம்ம நம்மளை நிப்பாட்டுறது வந்து அதுதான் திரு
ஓகே நமக்கு ஹீரோவா அங்க பீடத்துக்கு முன்னாடி நின்று அவங்க பிரசங்கம் வைக்கிறது, யார் இன்ஸ்பைரிங்கா பிரசங்கம் வைக்கிறாங்களோ அது ஒன்று.
ஆமாம், அது திருப்பலி நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் முதல்ல தொடக்கத்தில் இருந்தது.
ஆமாம்.
அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம வந்து அந்த குருத்துவ பணியினுடைய அழைப்பை ஏற்று உள்ளே போகிறோம். நம்ம சின்ன பிள்ளையிலே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஏ சின்ன தம்பி பாட ஆரம்பிச்சிட்டாம்டா அப்படின்னு சொல்கிற கதையாக நான் வீட்டுக்கு வெளியில் நின்று பிதாசன் போட்டு பூசை வச்சுக்கிட்டு நிற்பேன்.
ம்
அப்போ வீட்டுக்கு உள்ளே இருந்து சொல்லுவாங்க, ஏன் பூசை வைக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ஆ
அதெல்லாம் இப்போ நம்ம நினச்சி பார்க்குறோம். அதே போல் நம்ம குருவான பிறகு இப்போ இந்த இருபது ஆண்டு காலம் நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பாட்டு இருக்கா பாட்டு இருக்குது, ஃபைட் இருக்கா ஃபைட் இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த இருபதாவது ஆண்டு காலத்தில் எல்லா தளத்திலையும் பணி செய்வதற்கு கடவுள் நமக்கு அனுமதிச்சிருக்கிறார். இளைஞர்களுக்கான பணி செய்திருக்கிறோம், பெண்களுக்கான பணி செய்திருக்கிறோம், நோயாளர்களுக்கான பணி செய்திருக்கிறோம், குழந்தைகளுக்கான பணி செய்திருக்கிறோம், சோசியல் சர்வீஸ் பணி செய்திருக்கிறோம், பங்கு பணி செய்திருக்கிறோம். எல்லா தளத்திலையும் எல்லா மக்களுக்கும் போய் பணி செய்வதற்கு நமக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறார். அதில் வந்து நாம் முழுமை அடைஞ்சிருக்கோமா அல்லது திருப்தி அடைஞ்சிருக்கோமா அப்படின்னா கண்டிப்பாக திருப்தி அடைஞ்சிருக்கிறோம். நாம் அதில் தொடக்கிற சொன்னது தான், நம்மை தேடி வருகிற மக்களுக்கு இந்த திருப்பலியின் வழியாக, இறைவார்த்தை பகிர்வின் வழியாக கடவுளை நாம் பிரசன்னப்படுத்தணும். அதில் உண்மையிலேயே நான் ஒரு மன திருப்தியோட முழுமை, அது ஒரு நிறைவோட இந்த இருபது ஆண்டு காலம் பணி செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற யோசிச்சு பார்க்குற பொழுது கடவுளுக்கு நன்றி.
உங்களுக்கு அந்த எண்ணம் தோணுச்சா முதல் முறை அப்படி பீடத்துக்கு முன்னாடி போய் நிற்கும் போது, அன்னைக்கு நான் ஒரு ஒரு யோசனை வச்சேன், அந்த மாதிரி இன்னைக்கு வந்து இங்கே ஒரு பூசை வைக்கிறேன் அப்படின்ற அந்த முதல் நாள் அனுபவம் ஞாபகம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. முதல் நாள் அனுபவத்தில் வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த ஃபஸ்ட் மாதம் அது நம்ம சொந்த ஊரில் வைக்கும் பொழுது சொந்தக்காரன் சொக்காரன் ஊரே கூடி நின்று நம்மளை மாலையை போட்டு நடத்திட்டு வரும்போது அப்படி ஒரு கெத்து இருந்தது. கொட்டை அடித்து கூட்டு போகும்பொழுது ஏப்பா நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னு போய் பூசை மேலே ஏறும் பொழுது, ஐயோ எப்படி பூசை வைக்க போகிறோமோ அப்படின்லாம் இருந்த ஒரு சூழலில் மக்களுடைய கூட்டத்தை, அவங்களோட ஆரவாரத்தை, அவங்களுடைய அன்பு, நம்மளை உற்சாகப்படுத்தக்கூடிய அந்த ஒரு மனநிலையை பார்க்கிற பொழுது நமக்கு வந்து தைரியத்தோட இவர்களுக்கு இறை வார்த்தை எடுத்து சொல்லணும், நல்லா திருப்பலி வைக்கணும், உற்சாகத்தோடு நம்மை தேடி வந்திருக்கிற மக்களுக்கு நம்ம உற்சாகத்தோடு இறைவனுடைய அருள் பிரசன்னத்தை அந்த திருப்பலியின் வழியாக எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அந்த இது இருந்துச்சு.
ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் அவங்க பணி செய்த அந்த களமும் வேறு வேறு ஒரு வண்ணத்தில் இருக்குது. அதில் மக்களை அவங்க சந்தித்த அனுபவங்களும் வேறு வேறு வண்ணத்தில் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம வந்து கேட்க போகிறோம்.
நிறைய நேரம் அடிக்கடி இதுக்காகவே நிறைய அந்த ஊரில் இதுக்காகவே சேர்த்து வைக்கக்கூடிய பணங்கள் எல்லாம் வழக்குகளுக்காகவே செலவழிச்சிட்டு இருந்தாங்க.
நாங்கள் குருவானவர்கள் என்பதற்காகவே நமக்கு எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்படும்.
கவர்மெண்ட்டு முள்ளு வெட்டி அடைச்சிட்டாங்க, ரோடுகளெல்லாம் அடைச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் போய் உதவி செய்கிறோம்.